குரு பெயர்ச்சியை முன்னிட்டு உசிலம்பட்டி அருகே திடியனில் அமைந்துள்ள நந்தி மேல் பதினாலு சித்தர்களுடன் அருள்பாலித்து வரும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு சிறப்பு யாகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைந்ததை அடுத்து பல்வேறு குரு பகவானின் திருத்தலங்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே திடியன் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த திடியன் கைலாசநாதர் பெரியநாயகியம்மன் திருக்கோவிலில் இன்று குரு பெயர்ச்சியை முன்னிட்டு இக்கோவிலின் தனி சிறப்பு வாய்ந்த நந்தி மேல் பதினாலு சித்தர்களுடன் அருள்பாலித்து வரும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட யாகசால பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு பால், பழம், பன்னீர், இளநீர், தயிர், மஞ்சள் உள்ளிட்டவைகளை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்கார தீபாராதனைகள் செய்யப்பட்டன. இந்த குரு பெயர்ச்சி மற்றும் சிறப்பு அபிஷேக விழாவில் உசிலம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.